வணக்கம் என் கள்ளநாட்டு உறவுகளே. 8 நாடு 24 உபகிராமத்திற்கும் பல்லாக்கில் பேச்சியம்மன் முப்புரத்தை தூக்கி நிலைநாட்டிய புண்ணிய பூமியான முதலைக்குளம் மண்ணில் மனித தெய்வம் பல்லாக்கு ஒச்சாத்தேவர், தண்டில் ஒச்சாத்தேவர், 2 தேவர் வகைராக்கள் வாழும் புண்ணிய பூமியில் இப்போது நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ நான் என்ன பதிவு சொல்ல போகிறேன்னா, எனக்கே ஒரு நேரம் புரியாது. அந்த ரவுலுக்கு இந்த கிறுக்குங்க இந்த 3 சாமி, இந்த முப்புறம் மூணாண்டி ஒரு நேரம் கிறுக்கில் இருப்பேன். நான் பேசுகிறது வந்து இந்த 8 நாட்டுக்கும் 24 உபகிராமத்திற்கும் சட்டத்தையும் நீதியும் வகுத்த பல்லாக்கு ஒச்சாத்தேவை வீட்டில் பிறந்த பிள்ளைய குட்டிய இன்னைக்கு ஒற்றுமை இல்லாமல் நம்ம 18ஆம் படி கருப்பேன் அப்படியே உச்சுனாப்புல துடியா எவனையும் போட்டு தள்ள மண்ணுக்குள்ளே காலை வச்சேன் கட்டணத்தோட காணா போனாம போவேன். ஒரு அடி மண் எடுக்க முடியாது. அம்புட்டு துடியான சாமி இன்னைக்கு செட்டு போட்டு அதை இயற்கை எழில் சூழ மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அது வெட்டா வெளியாக 8 திசையும் காவை காத்து வெள்ளை குதிரை ஏறி அந்த 6 அடி வேங்க 60 அடி சாட்டையை போட்டு நிலமாலக்காரன் அப்படியே உச்சனாப்புல துண்டா வச்சரை எடுத்து வெள்ளை குதிரையோடு ஏறி நம்ம பிள்ளை ஊட்டி பேரம்பேத்தியை காத்து வாரியான். இன்றைக்கும் நம்ம இந்த சாமியும் இந்த பூமியை அறியாமல் நம்மகிட்ட இருக்கிற ஒற்றுமை இல்லாத தனத்தினால நம்ம பிள்ளை ஊட்டி எங்கெங்கேயோ திசை மாதிரி நிற்கிது. என்னடா புரிஞ்சுங்க, வயசு சிறுசு பெருசுன்றலாம் இங்கே கணக்கு கிடையாது. உண்மையாக ஒழுக்கமாக நீதியாக நேர்மையாக சத்தியத்தையும் அந்த முப்புறம் மூணாண்டி அந்த ஆச்சாரத்தை கடைபிடிச்சி எவை அந்த ஆசாங்குருவுக்கும் தேவர் பட்டத்துக்கும் கண்ட்ரோல் பட்டு இந்த மண்ணை காத்த நம்ம மனித தெய்வம் பல்லாக்கு ஒச்சா தெய்வம் சொன்ன நீதி இன்றைக்கி மண்ணில் இருக்கனால தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கு இருக்கோம். நம்ம ஒற்றுமையோடு வாழணும். இந்த பழமைகளை மாற்றுற சிந்தனை எவனுக்கு இந்த மண்ணில் இருக்கோ அவனுக்கு பயம் வரணும். ஆனால் நம்ம மக்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நம்ம தெய்வத்தை தேடி எங்கெங்கே திசை மாதிரி கிடந்தவெல்லாம் இன்றைக்கி நம்ம சாமியை நம்பி வாரேன். அதுக்கு மத்தியில் நம்ம முதலைக்குளம் தாய் கிராமத்தில் வந்து முப்புறம் மூணு சாமின்ற ஒச்சாண்டம்மன் பெரிய கோயில் இருக்குது. அதிலிருந்தே நம்ம எல்லாமே பழகி பெருகி நம்ம 8 நாட்டிலையும் நம்ம தேனி, திண்டுக்கல், இங்கிட்டு தஞ்சாவூர், இங்கிட்டு மதுரை, ராமநாதபுரம், இங்கிட்டு மூணாறு, எங்கெங்கேயோ பாலார்வெட்டி, கூழையனூர், இங்கிட்டு 8 ஊர், எல்லா பக்கம் பரவி வாழ்கிறேன் நம்மாள். அத்தனை பேர் இருந்து ஒரு தாய் கிராமத்தில் ஒரு பெரிய கோயில் ஒச்சாண்டம்மன் கோயில் இருக்குது. அதுக்கு இத்தனை பேர் உதவி செஞ்சு அதை ஒரு பெரிய கோயிலுன்ற பெருமையை கொண்டு வந்து சேர்க்காம நம்ம எத்தனை பேர் என்னென்ன தொழில் பண்ணி என்ன நிலமையில இருந்தாலும் அது வீட்டுக்குள்ளே ஒரு குறை இருக்குது. இது உண்மை, இது இல்லைன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சுப்பாரு. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். சாமி ஆடக்கூடாது, சாமி நின்று சமக்கணும். அவன் தான் கல்லே, அவன் தான் பிரமலை கல்லே, அவன் தான் பல்லாக்கு வச்சா தேவன், தண்டியில் வச்சா தேவன். 8 நாட்டிலையும் காசை கொடுத்து பட்டம் கட்டிக்கிட்டு நான் தான் சாமி, நான் தான் பூமின்றவனுக்கு இந்த சாமியை பற்றி புரியாது. பதினெட்டாம்படி கருப்பே பாலார் வெட்டி தாத்தா ஒச்சாத்தவர் ஆடிய 1000 ஆண்டிச்சாமி வணங்கி என் பிள்ளை குட்டி பேரம்பத்தி எங்கே இருந்தாலும் முதலைக்குளம் ஒச்சாண்டம்மன் பெரிய கோயிலுக்கு நன்கொடை நிதி உங்களால் 1 ரூபா கொடுத்தா கூட அந்த கோயிலுக்கு புண்ணியமாக போகும். பிடிமண் எடுத்து போயிட்டோமே நினைக்காதீங்க. பிடிமண் எடுத்து போனாலும் தப்பிச்செல்லாம் போயிட முடியாது. இந்த கோயிலுக்கு, பெரிய கோயிலுக்கு உதவுங்க. இது உங்களுக்கு புண்ணியமாக போகும். நன்றி, வணக்கம்.
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட வராரங்க கோட்டை கருப்பசாமி அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.